மருத்துவமும் மகத்துவமும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மருத்துவமும் மகத்துவமும். இயேசுடைய பணி வாழ்க்கையில் மருத்துவமும் செயல்படுகிறது, கடவுளுடைய மகத்துவமும் செயல்படுகிறது. மார்க்கு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 31 முதல் 37 வரை வாசிக்கின்ற பொழுது முதலில் அங்கே பார்க்கிறோம் பிரியமானவர்களே, மருத்துவம் வெளிப்படுகிறது. அவனை அழைத்து காது கேட்காத, வாய் பேச முடியாத அவனை அழைக்கிறார். அழைத்து அவன் காதுகளிலே தன் விரல்களை விடுகிறார். ஏதோ ஒரு மருத்துவ முயற்சி அங்கே இருக்கிறது. அவன் காதுகளிலே தன் விரல்களை இட்டு எச்சில் உமிழ் நீரால் அவன் நாவை தொட்டார். ஒன்று காதுல விரலை எடுக்கிறார், இன்னொரு பக்கம் தன்னுடைய உமிழ் நீரால் என்ன செய்றார்? அவன் நாவை தொட்டார். இது மருத்துவம். கடவுளுக்கு ஏற்ற ஒரு மருத்துவத்தை அங்கே செயல் எடுத்த ஆண்டவரே சுகப்படுத்தணும்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் மருத்துவத்தை நாம் மதிக்க வேண்டும், மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா மருத்துவமும் மருந்துகளும் கடவுளுடைய ஞானத்தால் உண்டாக்கப்பட்டது. ஆகவே யாரோ சொல்கிறான் என்பதற்காக அதை நிராகரிக்க கூடாது. மருத்துவனை மதி என்று சீராக்கில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே தான் அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே பார்க்கிறோம். அவனுடைய காதுகளில் விரலை இட்டு உமிழ்நீரால் அவன் நாவை தொடுகிறார். இங்கே ஒரு விதமான மருத்துவத்தை அவர் மேற்கொள்கிறார். பிறகுதான் அவனை பேச முடியாதபடி ஊமை பேயும், கேட்க முடியாதபடி செவிட்டு பேயும் அவனுக்குள் இருந்த அப்படின்னால் வானத்தை அண்ணாந்து பார்த்து, வான தந்தையை பார்த்து பெருமூச்சு விட்டு, சொல்லணும்னா பெருமூச்சு எடுத்து ஜெபித்து எபேட்டா திறக்கப்படுக என்று சொல்லுகிறார். கட்டுகள், நாவின் கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது, காதுகள் திறக்கப்படுகிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மருத்துவத்தை ஏற்க வேண்டிய நேரத்தில் கடவுள் மீது பாரத்தை வைத்து மருத்துவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மருத்துவம் கைவிடுகின்ற பொழுது, மருத்துவம் மேற்கொள்ளாத சூழ்நிலையிலே மகத்துவம் உள்ள கடவுளை நாம் நாட வேண்டும்.
ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் வெறும் ஜெபம் செய்தால் மட்டும் போதாது, முயற்சி செய்ய வேண்டும். அப்போதான் அந்த முயற்சியை தேவன் ஆசீர்வதிப்பார். அதுபோல பிரியமானவர்களே, இந்த மருந்து மருத்துவமெல்லாம் கடவுளால் கொடுக்கப்பட்டது, அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதையே சார்ந்திருப்பது அல்ல, இதையே சார்ந்திருப்பதல்ல, மாறாக அதை நாம் சார்ந்திருக்கும் பொழுது, அப்பா நான் இந்த மருத்துவத்தை எடுத்துக்கொள்கிறேன், இந்த மருந்துகளை ஆஸ்வதிங்க, அந்த மருத்துவருடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்க கிருபை செய்யுங்க. அவர்களும் என்ன சொல்லுகிறார்? மருந்தளிப்பதோ மருத்துவருடைய கடமை, ஆனால் குணமளிப்பது கடவுள் என்று சொல்கிறார்கள். அந்த நிலையிலே பிரியமானவர்களே, மருத்துவத்தையும் மகத்துவத்தையும் தன் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தினார். நாமும் மருத்துவத்தையும் மதிப்போம், மகத்துவத்தையும் ஏற்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.